அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட குழந்தைங்கள்லாம் வந்து வீடியோ போடுவாங்க, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது அந்த மாதிரி போடுவாங்கன்ட்டு. ஸோ இப்போ நான் இருக்கேன், என் தம்பி இருக்கான் அப்படின்னா, இப்போ நீங்க ஏன் அதை பண்ணல? அவங்களே அது பண்றாங்க, குட்டி பசங்களே அது பண்றாங்க, உங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கு, ஆனா உங்களால ஏன் அதை ப- நீங்க ஏன் பண்ண முடியல போது ஒரு கம்பேரிசன் இது வந்துருது சார் வீட்டுக்குள்ளேயே, குடும்பத்துக்குள்ளேயே. அது கம்பேரிசன் பண்ணும்போது எங்களுக்கே எங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துருது சார். ஒருவேளை நம்மளால உண்மையாவே இது முடியாதோ, நமக்கு அந்த திறமை இல்லையோ அப்படின்ற ஒரு அந்த இது வந்துறதுனால அப்படியே குடும்பத்திலேயே ஒரு பார்ஷியாலிட்டி மாதிரி ஒன்று பார்த்து அந்த மாதிரி ட்ரீட் பண்ணும்போது, சே நம்ம என்ன எதுக்குடா இருக்கோம், நம்ம family யே நமக்கு சப்போர்ட் பண்ணாத போது நம்ம எதுக்கு இருக்கோம் அப்படின்ற ஒரு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ட் ஆயிடுது சார்.
நீங்க இந்த சம்பவத்தினால நீங்க குரூப்பை விட்டு வெளில போயிருக்கீங்களா? ஒரு கம்பேரிசன்ல வந்து உங்களுக்கு ஒரு காயப்பட்டுச்சுன்னு சொன்னீங்க, அதனால நீங்க வெளில போனீங்களா குரூப் விட்டு?
ஆமா சார். ஆக்சுவலா நான் வந்து டென்த்து நல்லா படிச்சுட்டு இருந்தேன். டுவெல்த் வந்து நானும் என் கசினும் ஒரே டைம்ல வந்து இது அப்பியர் பண்ணோம். அப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து என்னை விட ஒரு பத்து மார்க் சம்திங் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்க. ஸோ அது வந்து சொல்லும் போது அப்போ வந்து ரொம்ப நானே வந்து சரி கம்மி மார்க் வாங்கிட்டோமே அப்படின்ற ஒரு இதுல இருந்தேன். அப்போ எல்லாருமே வந்து அஹ், ஐயோ நீங்க வந்து இவ்வளோ மார்க் தான் வாங்கியிருக்கீங்களா, அஹ் பரவாயில்ல அப்படி அவங்க அப்படியும் பேசுறாங்க. ஒரு மாதிரி அஹ், இது குத்தி காட்டுற மாதிரி பேசும்போது அது ரொம்ப ஹர்ட் ஆகி சார் நான் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் வாங்கினேன் சார்.
எவ்வளவு மார்க் வாங்குனீங்க?
ஆனால் ஏன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு ஸ்டேட் போர்ட் சார்.
எவ்வளோக்கு அவுட் ஆஃப் அவுட்? ஏமா
அதுக்கே அப்படி சொல்றாங்க சார், நீங்க வந்து இப்படி பண்ணலையே
நீ எல்லாம் என் மார்க் ஷீட்டை பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படி அது சொல்லும் போது ச்சே நம்மளால இதுக்கப்புறம் எதுவுமே சாதிக்க முடியாது, படிக்க முடியாது அப்படின்ற அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டேட் வரும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுது சார்.
எங்கள் குரூப்பில் குடும்ப குரூப்பில் நாங்கள் இருந்தோம். ஒரு ஃபோட்டோ யூஎஸ்ஏல இருக்கிறான் என் நாத்தனார் பையன். அவன் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாரு. அதை போஸ்ட் பண்ணுறாங்க குரூப்பில். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய ஹஸ்பண்ட் என்ன பண்ணாரு, கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறான், அங்கே இருக்கிற இருக்க அந்த நாட்டு லேடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கிண்டலா ஜோவியலா ஜோவியலா பேசுனது. அந்த பையனுக்கிட்ட போய் அந்த விஷயம் தெரிஞ்சு ரெண்டு பேரும் நீ எப்படி என்ன சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, நீ எப்படி சொல்லலாம், நீ ஒழுங்கா, நீ உன்னுடைய ஏஜில் எப்படி இருந்த டீனேஜில் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையே இல்லாமல் போயிடுச்சு இந்த குரூப்ல இருந்து.
ஓகே, உங்க பையன் வந்திருக்காரா?
இது தேவையா? அதோ இருக்கார்
அவங்க ஒரு family ஃபங்க்ஷனை கூட அட்டன் பண்ணாம இருந்தது இல்லை சார்.
ஆ,
ஆனா அந்த சைடு போய் உட்காந்துருக்காங்க குடும்பத்துக்கு அகைன்ஸ்டா.
சார். நான் குடும்பத்தை நேசிக்கிறேன் சார்.
அது என்ன கதை அது சொல்லுங்க.
அது அவங்க யூஎஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அவங்க
அத்தை பையன் யூஎஸ்ல படிக்கிறாரு, அவர் கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு போட்டோ போட்டாரு.
போட்டோ எடுத்து
போட்டோ அங்க அந்த கண்ட்ரியோடைய யூஎஸ்ஏ கண்ட்ரியோடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துட்டு இவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, ஐயோ இந்த பொண்ணை கட்டிட்டு வந்துட்டானா நம்மளுடைய கல்ச்சர் என்னாவது, என்ன இப்படி பழகுறான்னு இவர் விளையாட்டா கேட்க, அவங்க அம்மா போய் அந்த பையன் அப்படி ஏதாவது இருக்கான்னு உடனே அவனுக்கு என்னம்மா நான் வந்து ஃப்ரெண்ட்ஸாக போடுறேன், நாங்களாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம், இவரே மாமாவுக்கு இந்த மாதிரி ஏண்டா.
ஆ,
அவரும் ஃப்ரெண்ட்லியாக தான் சார் கலாச்சாரு, சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் இது பண்ண.
பாத்தீங்களா, அவர் ஃப்ரெண்ட்லியா.
ஆனால் அங்கே பிரச்சனை லெஃப்ட் ஆயிட்டோம், அந்த குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆயிட்டோம்.
யார் யாரெல்லாம் அந்த குரூப்ல இருந்து வெளியில போனீங்க இந்த பஞ்சாயத்துல சொல்லுங்க.